இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியாயிருந்து புத்தி சொன்னவர்களில் ஒருவர் யார்? ஏ. எலிசா, பி. பேதுரு, சி. ஆகாப், டி. லோத்து. சரியான விடை பி. பேதுரு. உங்களிடத்திலுள்ள தேவனுடைய மந்தையை எப்படி மேய்க்க கூடாது? ஏ. அதிகாரம், பி. ஆணவம், சி. வஞ்சனை, டி. கட்டாயம். சரியான விடை டி. கட்டாயம். உங்களிடத்திலுள்ள தேவனுடைய மந்தையை எப்படி மேய்க்க வேண்டும்? ஏ. மனப்பூர்வமாய், பி. ஆணவம், சி. கட்டாயம், டி. கடினமாக. சரியான விடை ஏ. மனப்பூர்வமாய். அவலட்சணமான ஆதாயத்திற்காக யாருடைய மந்தையை மேய்க்க கூடாது? ஏ. சாத்தான், பி. பேலியாள், சி. தேவன், டி. மனுஷர். சரியான விடை சி. தேவன். தேவனுடைய மந்தையை எப்படியான மனதோடு மேய்க்க வேண்டும்? ஏ. உற்சாகம், பி. கடினமாக, சி. தைரியம், டி. இறுமாப்பு. சரியான விடை ஏ. உற்சாகம்.